முழுக்க முழுக்க இந்த திமுக கட்சியும் சரி, திமுக அரசும் சரி, திமுக கூட்டணியில் கட்சியில் இருக்கவங்களுமே இந்த மாநாடு நடக்கக்கூடாது. இதுக்கு உதாரணம் நம்முடைய சேகர் பாபு அவர்கள். இந்த மாநாட்டுக்கு ஒருத்தர் வரமாட்டாங்க, மாநாட்டுக்கு வர்றாங்க வரல அப்படின்னு ஏன் இவர் அவ்வளோ கவலைப்படுறாரு, ஏன் பதறாரு அப்படி நமக்கு புரிய மாட்டேங்குது. இது ஏன் இவருக்கு வந்து பைத்தியம் பிடிச்ச உளற மாதிரி உளறாருன்னு தான் நாம் நினைக்க வேண்டியது.
திமுக மட்டும் தானா, கூட்டணி கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்துருக்கீங்களா சார் மாநாட்டுக்கு?
எல்லா பேருக்கும் திருமாவளவன், நாம் தமிழர், சீமான், பல்வேறு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நம்ம நேரடியாக கொடுத்துருக்கோம்.
இப்போ அமித்ஷா வந்திருந்தப்ப முருகன் மாநாடை பெருசாக கொண்டு போவோம்னு சொல்கிறாங்க. பிஜேபிக்கு இது வந்து பெரிய ஒரு மைல்கல்லாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாம் என்ன சொல்லணும்னா, இது இந்துக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்க எந்தெல்லாம் கட்சிகள் பயன்படுத்திக்கணும் அது பயன்படுத்திக்கலாம். நாம் அரசியல் கட்சியில் இந்து முன்னணி.
இப்போ வேற மத்திய அமைச்சர்கள் யாரும் அழைப்பு கொடுத்துருக்கீங்களா, வராங்களா எதுவும்?
ஊபியினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வர்றாங்க, ஆந்திரானுடைய துணை அமைச்சர் பவன் கல்யாண் வர்றாரு. பல்வேறு பேர் கேட்டிருக்காங்க. நமக்கு இங்கே நேரம் இதெல்லாம் ஒத்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் அழைப்பு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்பாடு பண்ணிட்டோம்.
அமித்ஷாவுக்கும் அழைப்பு.
இப்போ திமுக கூட்டணி கட்சியில் யாரும் வர்றதா உறுதிப்படுத்தியிருக்காங்களா? எதுவும் வர்றதுக்காண்டி திமுக கூட்டணி கட்சியினர் யாரும் வர்றதுக்கான உறுதிப்படுத்தியிருக்காங்களா?
புரியல.
வரேன்னு சொல்லியிருக்காங்களா எதுவும்?
நாம் தமிழர் வர்றதா சொல்கிறாங்க. அவங்க திமுக கூட்டணியில் இல்லை.
ஓகே.
அந்த கூட்டணியிலேருந்து இது வரைக்கும் யாரும் வர்றேன்னு சொல்லலை. அழைப்புதல் கொடுத்துருக்கோம், பார்க்கலன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ அமித்ஷா வந்தப்ப திருப்பரங்குன்றம் மலையை பற்றி, சிக்கந்தர் மலையை பற்றி ஒரு பெருசாக விமர்சனம் வச்சுட்டு போயிருக்காரு. இப்படி மாற்றிட்டாங்க, திமுக தான் அதுக்கு காரணம் அப்படின்ட்டு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, யார் காரணம்?
இல்லை, அமித்ஷா பேசுனது ஏற்கனவே அது மாதிரி சிக்கந்தர் மலை அங்கே ஆடு வெட்டுவோம். ஏன்னா லண்டன் கோர்ட்லேயும் கூட ஒரு வழக்கு நடந்து இது முருகனுக்கு சொந்தமான மலை, முருகர் மலை அப்படி வந்து தீர்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க இடையில வந்து இது சிக்கந்தர் மலை அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அந்த வகையில் அவர் இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லி அமித்ஷா பேசியிருக்காரு. அந்த பேச்சை இந்து முன்னணி ஆதரிக்கின்றது.
மாநாட்டுக்கு வரும் பக்தர்களுக்கு என்னென்ன மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ண போறீங்க?
மாநாட்டு வந்து போகிறவங்களுக்காக எல்லா சௌகரியம் பண்ணுறதுக்காக ஒரு 20க்கு மேற்பட்ட குழு அமைச்சிருக்கோம். மாநாட்டுடைய ஏற்பாடுகள், குடிதண்ணீர், போக்குவரத்து, இப்படி பல்வேறு வகையில் 27 குழுக்களாக 2500 மேற்பட்டவங்க வாலண்டியர்ஸராக வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட பெண்கள் வந்து மகளிர்கள் வந்து அதுக்காக வாலண்டியர் வந்து வேலை செய்யறதுக்கு இருக்காங்க. அதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு.
10ஆம் தேதி வந்து நம்ம முருகர் இது ஆறுபடை வீடுகள் விழா காலதாமதத்தை திமுக அரசு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
கோர்ட் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கு. நாம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறோம், நீதிமன்றத்துக்கு சென்றோம். பல்வேறு வகையில் நீங்கள் அரசியல் இல்லாமல் இது ஜனநாயக நாடு, சரியான முறையில் நடக்கணும் அப்படி காவல்துறைக்கு நீதிமன்ற உத்தரவு சொல்லியிருக்குது. இந்த விசாரணையெல்லாம் செஞ்சு இதெல்லாம் சொல்லிவிட்டு வர 13ஆம் தேதி தீர்ப்பு சொல்கிறதாக நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. நல்ல தீர்ப்பு வரும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
இதுக்கு திமுக அரசு காரணமாக இருக்குன்னு நீங்க எதை நினைக்கிறீங்க? ஏன்னா தொடர்ந்து வந்து ஒலிபெருக்கி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இதனால வந்து சமூக விரோத செயல் அது இதுன்னு 10 கேள்விகள் இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து கோர்ட் வரைக்கும் போய் அதுவுமே காலதாமதம் ஆகிட்டு இருக்கு. இது எதுவும் அரசு இதில் வந்து இதுதான் இருக்கும்.
முழுக்க முழுக்க இந்த திமுக கட்சியும் சரி, திமுக அரசும் சரி, திமுக கூட்டணியில் கட்சியில் இருக்கவங்களுமே இந்த மாநாடு நடக்கக்கூடாது. இதுக்கு உதாரணம் நம்முடைய சேகர் பாபு அவர்கள், இந்த மாநாட்டுக்கு ஒருத்தர் வரமாட்டாங்க, மாநாட்டுக்கு வர்றாங்க வரல அப்படின்னு ஏன் இவர் அவ்வளோ கவலைப்படுறாரு, ஏன் பதறாரு அப்படின்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. அதுக்கு மேலே போய் சொல்கிறாரு, நாங்கள் 7ஆம் தேதி ஒரு பெரிய மாநாடு நடத்துகிறோம், 7 நாள் மாநாடு நடக்கும், அதுக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. இந்த மாநாடு இன்னொருத்தர் நடத்தணும் அப்படின்னா நடக்காது, திரும்ப இதை விட பெருசாக நடத்தணும், நாங்கள் தான் நடத்தணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. நாம் ரொம்ப வரவேற்கிற அந்த வார்த்தையை, இவன் நடத்தணும். கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் முருகனுக்கு பெரிய மாநாடு நடத்துகிறோம், இன்னும் அடுத்தது பெருசாக நடத்தணும்னு சொல்கிறத நம்ம வரவேற்கின்றோம். ஆனால் இந்துன்னு நடத்த ஏன் பதறாரு? இந்து நடத்துது, வந்துட்டு போகிறாங்க, ஜனங்க வர்றாங்க, அதுக்கான வேலை செய்கிறோம். ஏன்னா நாம் அதுக்கான அமைப்பு இது. இது அரசியல் கட்சி, தேர்தல் நிற்க போகிறதில்ல. இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், இந்துக்களுக்கான உரிமைகளை கேட்கணும் அப்படிங்கிறதுக்கான மாநாடு இது. ஏன் இவருக்கு வந்து பைத்தியம் பிடிச்ச உளற மாதிரி உளறாருன்னு தான் நாம் நினைக்க வேண்டியிருக்கு.
கடவுள்
எத்தனை தேதி கலந்துக்கிறாங்க?
யாரோ ஒருத்தர் ஒருத்தர் கேளு.
இல்லைன்னு சொல்றவங்க கூட, கடவுள் இல்லைன்னு சொன்ன கட்சிகள் கூட இப்போ வந்து மாநாடு நடத்துறதா இருக்கட்டும், கும்பாபிஷேகம் நடத்துறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து வரிசையாக இந்த திமுக ஆட்சியில் நிறையா பண்றாங்க.
இல்லை, ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் இந்துக்கள்கிட்ட விழிப்புணர்வு இருக்குது, தேர்தல் வந்து 2026 தேர்தல் வருது. இந்துக்கள்கிட்ட விழிப்புணர்வு வரும்போது, ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க இந்த சிறுபான்மையினை ஆதரிக்கிறதே ஓட்டுக்காகத்தான். முழுக்க முழுக்க சிறுபான்மைக்கு ஆதரவு கொடுத்து எங்கே இந்துக்கள் ஓட்டு போயிருமோ அப்படின்னு ஒரு கவலையில் தான் இப்போ கும்பாபிஷேகம் நடத்துன்னு சொல்கிறாங்க. இது ஒன்று. ஆனால் இருந்தாலும் கூட இந்த கும்பாபிஷேகம் நடத்த முழுக்க ஆன்மீக பெரியவர்கள், மடாதிபதிகள், இது மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய நிதியில் தான் நடத்துகிறாங்க. ஆனால் ஏதோ இந்த அரசாங்கம் பெரிய நிதிகள் செலவு பண்ணுற மாதிரி கணக்கு காமிச்சிக்கிறாங்க, வெளியில் சொல்லிக்கிறாங்க, நாங்கள் அவ்வளோ கோயிலில் பண்ணோம், இவ்வளோ கோயிலில் பண்ணோன்னு. இன்னும் நம்ம நிறைய அரசியல்வாதிகள் கோயில் இடம் இருக்குது, நிறைய ஆயிரக்கணக்கான கோயில் விளக்கு இல்லை, ஒரு கால பூஜை இல்லை, இதெல்லாம் நடத்தணும் நாம் தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கிறோம். அதனால் இந்த அரசாங்கமும் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சரும் இதை கவனத்தில் கொண்டு செய்யணும். இப்போ பெரிய விழிப்புணர்வு வந்திருக்கனால தான் இவங்க இந்த முருகர் வெற்றிவேல் வீரவேல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. ஆனால் இன்னும் முதலமைச்சர் இன்னும் எந்த கும்பாபிஷேகத்துக்கும் வரமாட்டேங்கிறார். அதனால் இந்த சேகர் பாபு முதலமைச்சர் கூப்பிடணும். வர திருச்செந்தூரில் 7ஆம் தேதி மாநாடுங்கிறாங்க, கும்பாபிஷேகங்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அதுக்கு வரணும்னு நம்ம கேட்டுக்கிறோம் இந்த நேரத்தில்.
சார்.